அமர் என்கிற ஒரு படம், பிரெஞ்சு திரைப்படம். கணவன் மனைவி தனியாக இருக்கிறார்கள், வயதானவர்கள். கணவனுடைய பெயர் ஜார்ஜ், மனைவியுடைய பெயர் ஆனி. அந்த ஆனிக்கு வயதான காலத்தில் திடீரென பக்கவாதம் வந்து விடுகிறது. படாத பாடுபடுகிறாள், எழுந்து நடக்க முடியவில்லை. உதவிக்கு ஒரு மகன் இருக்கிறான், ஒரு நாள் வந்துவிட்டு ஓடிவிடுகிறான். அவனுடைய பிரச்சனையே அவனுக்கு. இவர் பார்த்து கொள்ளுகிறார், இவராலும் முடியவில்லை, இவருக்கும் தள்ளாமை. ஏனென்றால் அந்த பெண்மணியை விட இவருக்கு வயது அதிகம். கடுமையான உழைப்பில் அந்த பெண்ணை பார்த்து கொள்ளுகிறார், அவரால் முடியவில்லை. அவள் படுகிற வேதனை சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் தலையணையை வைத்து அந்த பெண்ணுடைய மூச்சை நிறுத்தி விடுகிறார். இதுதான் அமர் என்கிற அந்த படம். அதற்கு பிறகு ஜார்ஜ் அங்கிருந்து போகிறார். அவர் என்ன ஆகிறார் என்று படம் காண்பிக்கவில்லை. ஜார்ஜும் தற்கொலை செய்து கொண்டார் என்பதை சூசகமாக அந்த அமர் என்கிற படம் தெரிவிக்கின்றது. தமிழிலே இதோடு வந்த ஒரு சிறுகதையை ஒப்பிடலாம் என்று கருதுகிறேன். புதுமை பித்தன் எழுதிய செல்லம்மாள் என்கிற அந்த கதை. அந்த கதையை உலகத்தின் மிகச்சிறந்த காதல் கதை என்று சுந்தர ராமசாமி குறிப்பிடுகிறார். அந்த செல்லம்மாவிலே வயதான ஒரு பெண்மணி, மகன்கள் இல்லை, மகள்கள் இல்லை, பார்த்து பார்த்து பணிவிடை செய்கிறார் கணவன். நோயாளி, சீக்காளி, இருமுகிறாள், அடிக்கடி உடம்பு பாடாய்படுத்துகிறது. அருகிலிருந்து சுடுதண்ணீர் வைத்துக் கொடுக்கிறார், கஞ்சி வைத்துக் கொடுக்கிறார், ஓடுகிறார். அவள் அவளுக்கு எல்லா விதமான பணிவிடையும் செய்கிறார். அவளால் முடியவில்லை, மூச்சு தூக்கி தூக்கி போடுகிறது. இப்படி பல நாட்கள் பணிவிடை. ஆனால் பிரியாமல் நீங்காமல் அருகிலேயே இருந்து பணிவிடை செய்கிறாள். ஒரு நாள் அவளுக்கு மூச்சு விட முடியவில்லை. மருத்துவரை அழைத்து வருவதற்காக ஓடுகிறார். திரும்பி வந்து பார்க்கிறார், செல்லம்மாளுடைய அந்த ஆவி பிரிந்து விட்டது. ஒரு நிமிடம் அமைதியாக அமர்கிறார். அந்த அமைதியில் ஆயிரம் அர்த்தங்கள் உணர்த்தப்படுகின்றன. ஒரு வகையில் இவள் இன்னும் இம்சைக்கு உள்ளாகாமல் போய்விட்டாளே என்கிற ஒரு நிம்மதியும் இருக்கிறது. இது நாள் வரை தன்னுடைய வாழ்க்கையை அர்த்தப்படுத்தி கொண்டிருந்த ஓர் உயிரும் போய்விட்டதே என்கின்ற சோகமும் அதிலே இருக்கிறது. அற்புதமான கதை அது. இதுதான் கிழக்கு. அமர் என்பது மேற்கு, செல்லம்மாள் என்பது கிழக்கு. இரண்டுக்குமான வேறுபாடு.